<laughs> சினிமா எடுக்கிற சின்ன பையன் சீமான்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டான்னா, இதுக்கு முன்னாடி நீங்க மாநாடு போட்டிருப்பீல்ல, போட்டிருப்பிய, என்னைய கூப்பிட்டீங்களா? கூப்பிடல. ஏன்னா எனக்கு தெரியல. நம்ம கொடுக்கலன்னா அவன் கொடுத்துருவான், அவன் கொடுத்தா மொத்த ஓட்டையும் அவன் வாங்கிடுவான், அவன் வாங்கினா ஜெயிச்சிருவான், அவன் சட்டசபைக்குள்ள வந்தா நம்மள பேசவே விட மாட்டான். எல்லாரும் சீமானுக்கு போட்டுருவாங்கன்னு பயந்து நீங்க பாத்தீங்கன்னா எதை திறந்தாலும் சீமான் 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 கத்துவான். அப்ப கூட நான் சொல்ல, பாடும் பரம்பொருள் சிவன் அல்ல, இப்ப சீமான் தான். சௌராஷ்டிர அரசியல் இன எழுச்சி மாநாடு என்று அழைத்தார். மாநாட்டிற்கு உள்ளே வந்தால் அப்போதான் தெரிகிறது இது செந்தமிழ் எழுச்சி மாநாடு. உலகில் 13 கோடி மக்கள் பரவி உலகெங்கும் நிறைந்து பறந்து வாழ்ந்தாலும் தமிழர்கள் வாழாத நாடு கிடையாது. ஆனால் தமிழனுக்கென்று ஒரு உள்ளங்கை அளவு நாடு கிடையாது. நாடு இல்லாத இனம் தன் மொழியை இழக்கும், கலையை இழக்கும், பண்பாட்டை இழக்கும், வழிபாட்டை இழக்கும், தொன்று தொட்ட வேளாண்மை இழக்கும், தன்னுடைய அரசியல் வலிமையை இழக்கும், அதனால் இனத்தை இழக்கும், நாட்டை இழக்கும். இப்படிதான் வரலாறு. 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் மகன், சேர சோழ பாண்டியர் என்று மூவேந்தர்கள் கட்டி ஆண்ட ஒரு இனத்தின் மகன். நம் முன்னவர்கள் செய்த பிழையை நாம் செய்துவிடக்கூடாது. நமக்கென்று இந்த பூமி பந்தில் ஒரு தேசம் வேண்டும் என்ற கனவோடு நம் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலி போட்டு பதவி அனுமதிக்கிறது. இவர்கள் நமக்கானவர்கள் அல்ல, இந்த அரசியல் நமக்கானது அல்ல என்ற முடிவுக்கு அன்றுதான் வந்தோம். என்ன முடிவெடுத்தோம்? என் மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல, என் உணவை நானே எடுத்து உண்பது போல, என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது. <laughs> சினிமா எடுக்கிற சின்ன பையன் சீமான்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டான்னா, முதல்ல 2016 போட்டியிட வருகிற போது 234 பேர் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். இப்போது வென்று விடுவார்களா என்று கேட்கிறார்கள். ஒரு அமைச்சர் மகன், அவருடைய மகன், முதலமைச்சர் வாரிசு, அதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன பசங்க. அரசியல் அதிகாரத்தை இழந்து விட்ட மக்கள், அதிகாரமற்ற அவன் நிலத்திலேயே அடிமையாக வாழ்கிற மக்கள், அவனுக்குத்தான் உரிமையை கேட்டு போராடுகிற மக்களின் உணர்வும் வலியும் தெரியும். தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். நீங்கள் சீனன் எழுந்து சீனர்கள் ஊமை என்று சொன்னான். ஆங்கிலேயன் எழுந்து என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன் என்று சொன்னான். அரேபியர்கள் எழுந்து எங்கள் மொழி தெரியாதவர்கள் பிசாசு சாத்தான் என்று சொன்னான். பூங்குன்றன் எழுந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். உலகம் தழுவி வள்ளுவன் முதல் கம்பன் முதல் கபிலன் முதல் இளங்கு எல்லோரும் உலகு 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 என்று உலகம் தழுவி நேசித்தவர்கள் தமிழர். இப்ப தேர்தலில் நாங்க போட்டியிடுறோம்ல, எங்களை போட்டியில வைக்க மாட்டான். நீங்க வேணா குறிச்சு வச்சுக்கிறீங்க, எங்களை சேர்க்க மாட்டான். அது மும்முனை போட்டி, அந்த முனை போட்டி, எங்களை மற்றும் பலர் மற்றும் மற்றவையிலே வைப்பான். நீங்க வேணா நான் சொல்லிட்டு போறேன், இந்த தேர்தலில் இப்ப 26 தேர்தலில் பாருங்க, மற்றவையில தான் நாங்க நம்ம கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் நமக்கு போட்டுருவாங்க. ஆனா இப்போ எல்லாரும் சீமானுக்கு போட்டுருவாங்கன்னு பயந்து, ஏய் மொத்த பேரும் சீமானுக்கு போட்டுற போறாங்கப்பா. இதுக்கு முன்னாடி நீங்க மாநாடு போட்டிருப்பீல்ல, போட்டிருப்பீங்க. என்னைய கூப்பிட்டீங்களா? கூப்பிடல. ஏன்னா எனக்கு தெரியல. நம்ம கொடுக்கலன்னா அவன் கொடுத்துருவான், அவன் கொடுத்தா மொத்த ஓட்டையும் அவன் வாங்கிடுவான், அவன் வாங்கினா ஜெயிச்சிருவான், அவன் சட்டசபைக்குள்ள வந்தா நம்மள பேசவே விட மாட்டான். அப்ப காவிரி நதிநீர் உரிமை உனக்கே, முல்லை பெரியாற்று உரிமை கேரளாவுக்கே என்றால் என்னுடைய பழுப்பு நிலக்கரி, என் நிலத்தின் வளம் எனக்கே என்ற முடிவை நம்ம எடுக்கல. தமிழ்நாட்டில் இருக்கிறதெல்லாம் பொதுமையாக இருக்கும், அவனவன் நிலத்தில் இருக்கிற வளம் அவனுக்கு மட்டுமேயா இருக்கும். பலாயிரக்கணக்கான நம் தமிழ் பெண்களை சிங்கள ராணுவ வீரர்கள், சிங்களர்கள் வன்புணர்வு செய்து கற்பழித்து கொலை செய்தார்கள். மலையாளி, கன்னடரு, தெலுங்கரு, எனக்கு தண்ணி தரமா இருக்கிற கன்னடரு இருக்கிறார் கட்சியில. நான் கூட சொன்னேன், ஒபாமா வந்தா கூட சேர்த்துக்கிறோம் கட்சியிலடான்னு கூட சொன்னேன். பெண்மையை போற்றாத எந்த நாடும் பெருமை அடைந்தது இல்லை. அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நின்றால் வானமே இல்லாத பூமியில் வாழப்போகிறேன் என்பது எப்படி வேடிக்கையானதோ அப்படி வேடிக்கையானது. நடந்தது நடவாது, இறந்தது இரவாது, அனைத்தும் நாம் அறிவோம். அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எதை திறந்தாலும் சீமான் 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 கத்துவான். அப்ப கூட நான் சொல்ல, பாடும் பரம்பொருள் சிவன் அல்ல, இப்ப சீமான் தான், அவன் பேரன் சீமான் தான். வாசி பேசிக்கிட்டே இருப்பான். ஒற்றுமையா நீங்க இருங்க, உங்க கூட நாங்க இருக்கோம், போராடி வெல்லுவோம். ஏன்னா நீங்களும் அரசியல் அதிகாரம் கேட்குறீங்க, நாங்களும் அதுக்காக தான் போராடுறோம். போராடுற எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போராடி வெல்லுவோம். அதுதான் இருக்கிற வாய்ப்பு. நம்ம கோரிக்கைகளை சேர்ந்து நிறைவேற்றுவோம். உங்க எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். கோரிக்கைகள் நிறையும் வரை, கோரிக்கைகள் நிறைவேறும் வரை கோடி கைகள் இணைந்து போராடுவோம், போராடுவோம். போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. போராடும் போதுதான் மனிதனை பிறக்கிறான். போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.